வணக்கம். நம்ம இன்றைக்கி Muthirai Maruthuvam சேனலில் ஒரு அற்புதமான முத்திரையை பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான முத்திரை. இந்த முத்திரை உஷஸ் முத்திரைன்னு பேர். சரிங்களா? இந்த மாதிரி கைவிரல்களை கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு உங்களுடைய வலது கை கட்டவிரல் வந்து இடது கட்டவிரல் மேலே லேசாக ஒரு அழுத்த அழுத்துற மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிறது வந்து ஆண்களுக்கான முத்திரை உஷஸ் முத்திரையில். இதே பெண்கள் பண்ணும்போது என்ன பண்ணோம்னா அப்படியே இந்த கட்டவிரலை மட்டும் மாற்றி வச்சுக்கணும். சரிங்களா? கட்டவிரலை மாற்றி இப்படி இப்படி வச்சுக்கணும். அதாவது கையில் மொத்தமாக இப்படி வச்சுருக்கீங்க இல்லையா, இதை அப்படியே மாற்றி வச்சுக்கோங்க. ஸோ இந்த உஷஸ் முத்திரையை ஆண்கள் பண்ணும்போது இடது கட்டவிரல் வந்து உள்ளே இருக்கணும், பெண்கள் பண்ணும்போது இடது கட்டவிரல் மேலே இருக்கணும். ஸோ இந்த முத்திரையை நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களுடைய சுவாதிஷ்டான சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது இயங்க தொடங்கி ஆண் பெண் உறவுகளை வந்து பலப்படுத்துறதுக்கான வேலையை வந்து செய்யும். அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புல ஆரோக்கியத்தன்மை வந்து மேம்படுத்தும். மேலும் புதிய விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்பை வந்து இந்த முத்திரை வந்து கொடுக்கும். நீங்கள் காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சி படுத்தீங்க அப்படின்னா உங்களை மிக விரைவாக காலையில் எழுப்பி விட்டுரும். இப்படி பல நன்மைகளை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு முத்திரையாக இந்த முத்திரை வந்துருக்குது. இந்த உஷஸ் முத்திரையை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் படுத்திருக்கும் போது ரொம்ப சோம்பலாக இருக்கிறீங்க அப்படின்னா அப்படியே தலைப்பக்கம் பின்னாடி கொண்டு போய் அப்படி வச்சுட்டு நீங்கள் மூச்சு ஆழமாக இழுத்து வெளியே விட்டுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய சோம்பேறித்தனங்கிறது காணாமல் போய் சுறுசுறுப்பு தன்மையை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுக்கும். ஸோ இந்த முத்திரை யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க பயன்படுத்திங்க. ரொம்ப எளிமையானது. தினந்தோறும் இந்த முத்திரையை 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். சரிங்களா? நீங்கள் இரவு நேரத்தில் கூட இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சுட்டு அப்படியே கம்முன்னு படுத்து தூங்கலாம். தூங்கும்போது நல்லபடியாக ஆரோக்கியமாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். உஷஸ் முத்திரை இதை வந்து சர்ச்சிலெல்லாம் அப்படி வச்சு கும்பிடுவாங்க. சரிங்களா? வேண்டுதல் பண்ணிக்குவாங்க. அதனால் இந்த முத்திரையை நீங்கள் பயன்படுத்துனா பயன்படுத்தி பாருங்க. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மட்டும் பாருங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம.